ரஹீம். எல்லோருக்கும் இனிய இந்த காலை பொழுதின் சலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, வணக்கம் சஹ ஆய்புவான். நடந்து முடிந்த 2024க்கான இந்த பொது தேர்தலின் போது எனக்காக என்னுடன் இருந்து எனது முயற்சியில் பங்காளிகளாக இருந்து இந்த தேர்தலில் வெற்றி தோல்விக்கு அப்பால் எனக்கு வாக்களித்து என்னை உற்சாகப்படுத்திய முதல்கண் எனது கல்முனை மக்களுக்கும், அதே போன்று இந்த மாவட்டத்தில் உள்ள சகல வாக்காளர்களுக்கும், ஒவ்வொரு ஊராக சொல்லப்போனால் பொத்துவில் தொடக்கம் அக்கரைப்பத்து, அதே போன்று அட்டாளச்சேனை, ஒலுவில் பாலமுனை, மாவடிப்பள்ளி, அதே போன்று மாளிகைக்காடு, அங்கால் சம்மாந்துறை, இறக்காமம், வரிப்பத்தாஞ்சனை, சென்ட்ரல் கேம்ப், நாவிதன்வெளி, மருதமுனை, நற்பிட்டிமுனை, சாய்ந்தமருது, கல்முனை என்று எனது மாவட்ட மக்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த இதயபூர்வமான கண்ணியமான நன்றிகளை உங்கள் முன் தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போன்று எனது இந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்ட எனது நண்பர்கள், கட்சி உறுப்பினர்கள், போராளிகள் உட்பட சக வேட்பாளர்கள் கூட அவர்களை உள்ளடக்கியதாக ஒரு புரிந்துணர்வோடு மிகவும் பக்குவமாக நாங்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தை முடிவடைந்த நிலையில் எங்களது திகாமடுல்ல மாவட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் சார்பில் மாஷா அல்லாஹ் ஒரு உறுப்பினரை வென்றெடுத்த நிலையில் உங்கள் முன் எனது சிறு உரையை வைக்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த தேர்தல் மிகவும் சவாலுக்குட்பட்ட ஒரு தேர்தலாகத்தான் நான் மட்டுமல்ல, எனது ஊடக நண்பர்களாக இங்கே வந்திருப்பவர்கள் எல்லோரும் இதை காண்பீர்கள். ஏனென்றால் கல்முனை தான் இங்கே சூடாக இருந்த தளம். கல்முனையில் உள்ள சவால்கள், கல்முனைக்கான தேவைப்பாடுகள், அந்த தேவைப்பாடுகளை முறியெடுப்பதற்கான முயற்சிகள். நாங்கள் இதை ஒரு தேர்தலாக பார்க்கும் அதே நேரம் இதை ஒரு தேர்தல் போர்க்களமாகத்தான் நான் எனது சொந்த அனுபவத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் கடந்த எத்தனையோ தேர்தல்களை சந்தித்து அந்த அனுபவத்தில் உள்ள நான், அல்லாஹ் பெரியவன், இந்த தேர்தல் ஒரு சவால் என்றால் உங்களுக்கு தெரியும், எங்களது கட்சியில் இருந்து கொண்டு எங்களது கட்சிக்கு எதிராக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் என்ற இந்த பேரியக்கத்துக்கு எதிராக செயற்பட்டவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது. அதே போன்று ஒருவர் தேர்தலை கேட்காமல் தனது காரியாலயத்தை 24/7 24 மணித்தியாலங்களும் இயங்கி அங்கே தனது செயல்பாடுகள் அனைத்தையும் கட்சிக்கு எதிராகவும் ரஹ்மத் மன்சூர் என்ற எனக்கு எதிராகவும் இங்கே செயல்பட்ட விதத்தை ஊர் மக்களாகிய நீங்கள் நன்கு அறிவீர்கள். இதை நான் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த நேரங்காலங்களிலெல்லாம் வெளியூர் அனைத்து மக்களும், அனைத்து போராளிகளும், தாய்மார்களும் என்னுடைய எப்படி ஏன் உங்களுக்கு இப்படி செய்கிறார்கள் என்ற அந்த கவலையான கேள்வியை என் முன் வைத்தார்கள். மிகவும் கவலையான விடயம், தனக்கில்லை என்றால் ஒருவருக்கும் கிடைக்கக்கூடாது என்ற அந்த சுயநலவாத போக்கு, இது ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விடயம் என்பதை மறந்து இந்த கல்முனையில் உள்ள பிரச்சினை, கல்முனைக்கு தேவையான அபிவிருத்தி, திகாமடுல்ல மாவட்டத்தின் தேவைகள், இவைகளை அனைத்தையும் மழுங்கடித்து மிகவும் கேவலமாக சிறு பிள்ளைத்தனமாக தனது ஒரு கண் போனாலும் பரவாயில்லை, எதிரியின் இரண்டு கண்களும் இங்கே போக வேண்டும் என்ற நிலையில் ஊடகவியலாளர் நண்பர்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சவால்களை நான் இங்கே எதிர்நோக்கினேன் என்று. ஏனென்றால் நான் செல்லும் இடமெல்லாம் பாதுகாப்பு படை என்னை சூழ்ந்த நிலையிலும், அதே போன்று தேர்தல் ஆணையத்துக்கு மிகவும் சங்கடமான சில நிலைகளை அவர்கள் உருவாக்கி தேவைப்பாடுகளுக்கு அப்பால் கல்முனை தொகுதி அனாதையாக வேண்டும் என்ற ஒரே நோக்குடன் இந்த பேரியக்கத்துக்கான சவாலை சந்தித்து இந்த தேர்தலை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்த இந்த நிலையில் கவலையான விடயம், இங்கே இருந்து இந்த மண்ணில் இருந்து கொண்டே எங்களது இந்த வாக்காளர்களை பிழையான வழியில் வழி நடத்திய சில கயவர்கள் பணத்தினாலும், உங்களுக்கு தெரியும், இந்த மக்கள் இப்பொழுது பெரும் பொருளாதார ஒரு நெருக்கடியை சந்தித்திருக்கின்ற இந்த நிலையில் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பல கோடி ரூபாக்களை கூட செலவழித்து இந்த தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இதுடன் அழிய வேண்டும். அதே போன்று இந்த தேர்தலில் ரஹ்மத் மன்சூர் எக்காரணம் கொண்டும் வெற்றியடையக்கூடாது என்று அந்த சவாலுக்குள் உண்மையிலே மாவட்டம் தழுவிய ரீதியில் வாக்கெடுத்து எனது ஊர் மக்கள் பலவிதமான சவால்களுக்கு மத்தியில் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். மிகவும் அவர்களுக்கு நான் கடமைப்பட்டவனாக இருக்கின்றேன். இப்பொழுது எமது மண்ணிலிருந்து கூட சுமார் நான் நினைக்கின்றேன் 18,000 வாக்குகள் இங்கே இருந்து வெளியூர்களுக்கு சென்று அங்கே நான் ஒவ்வொரு கூட்டத்திலும் நான் சொன்ன விடயம், நான் இனவாதம் பேசவில்லை, ஆனால் இந்த பிரதிநிதித்துவம் என்பது மிகவும் சவாலுக்குரியதும் முக்கியமான ஒரு காலகட்டமாக இருந்த இந்த நிலையில் இங்கே இருந்து அந்த அரசியல்வாதி மிகவும் பக்குவமாக திட்டமிட்டு இந்த பிரதிநிதித்துவம் இந்த கல்முனை மண்ணுக்கு வரக்கூடாது என்று மிகவும் ஆவலுடன் ஒரு திட்டத்தை தீட்டி இந்த மக்களை இன்று அனாதையாக்கின சூழலில் மிகவும் வேதனையாக மக்கள் பார்க்கின்ற நிலையை கூட உணரக்கூடியதாக இருந்தது. நேற்று கூட பல இடங்களுக்கு நான் சென்று எனது மக்களை சந்தித்து இங்கே உள்ள நிலைமைகளை அறியும் பொழுது சிலர் கண்ணீர் வர அவர்களது அந்த ஆதங்கங்களை சொன்னவர்கள் சிலர் எனக்கு வாக்களிக்கவில்லை என்ற அந்த வேதனையில் அதற்கான காரணங்களை கூட முன்வைத்தார்கள். இங்கே பலத்த எனது காரியாலயத்தை சூழ்ந்து பலத்த பாதுகாப்பு போட்டிருந்த நிலையில் மக்களை நான் முதல் சொன்னது போல் அந்த பொருளாதார ரீதியான நெருக்கப்பட்டிருந்த அந்த மக்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இங்கே இருந்த 18,000 வாக்குகள், கல்முனையில் இருந்த 18,000 வாக்குகளை திசை திருப்பியன. திசை திருப்பியதன் நோக்கம் அந்த மக்களுடன் ஆதரவோ இந்த மண்ணில் உள்ள விருப்பமோ இந்த இங்கே வருகின்ற எதிர்கொள்ள இருக்கிற பிரச்சனைகளுக்கோ ஒரு தீர்வாக அல்ல. இந்த மண்ணுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கக்கூடாது. இந்த மண் அப்படியே இத்துடன் காவு கொள்ள வேண்டும். மக்கள் அடையாளம் கண்டிருக்கிறார்கள், அடையாளம் காணுவார்கள். இது பிழையான ஒரு அரசியல் ஒரு கலாச்சாரம் என்றே நான் கருதுகிறேன். எதிர்க்கட்சிகள் கூட இப்படிப்பட்ட ஒரு வேலையை நான் செய்வதை நான் பார்க்கவில்லை. அவரவர்கள் ஜனநாயக முறையில் அவர்களது பிரச்சாரங்களை எடுத்துக்கொண்டிருந்த சூழலில் உள்ளூரிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதியும் அதே போன்று ஒரு அவரது கைக்கூலிகள் இவர்கள் முன்னெடுத்த இந்த விடயம்தான் கல்முனை மண் என்று பிரதிநிதித்துவத்தை இழந்து கல்முனை தாய்க்கு செய்த இந்த துரோகம், இந்த வஞ்சகம் தீக்கும் இந்த தன்மை என்றும் வரலாறு இதை சுட்டி காட்டிக் கொண்டே இருக்கும். வரலாறு ஒருபோதும் இதை அவர்களை மறக்கவும் மாட்டாது, மன்னிக்கவும் மாட்டாது. அவர்களது அந்த அரசியல் இத்துடன் அஸ்தமமாகிறது. நான் அதை கூட கவலைப்படவில்லை. ஆனால் கல்முனை என்பது 1948ஆம் ஆண்டிலிருந்து ஒரு பிரதிநிதித்துவத்தை தொடர்ந்து ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் கட்சிகள் மாறினால் கூட நிச்சயமாக ஒரு பிரதிநிதித்துவத்தை பாதுகாத்து வந்து கொண்டிருந்த மண். அப்போ இந்த மண் இன்று அனாதையாக இருப்பதற்கு காரணியாக இருந்தவர்களை மக்கள் அடையாளம் காண வேண்டும். மீண்டும் இவர்களுக்கு எந்த விதமான சந்தர்ப்பங்களும் வழங்கக்கூடாது. இவர்கள் தன்னிலைப்பட்ட ஒரு சுயநல கூட்டம், சுயநலவாதியான கூட்டம், தனக்கு மட்டும்தான் அதிகாரம் வேண்டும் என்ற கூட்டம், அதிகாரத்துக்காகத்தான் இவர்கள் இவ்வளவு நாளும் மக்களை வித்திருக்கிறார்கள் என்ற கூட்டம். இந்த கூட்டத்துக்கு மக்கள் நிச்சயமாக அந்த பதிலடியை விரைவில் கொடுக்க வேண்டும், கொடுப்பார்கள். மக்களை நான் ஒருபோதும் குறை கூற மாட்டேன். அதிலும் நான் ஊர்வாதம் பேசுபவனும் அல்ல, இனவாதம் பேசுபவனும் அல்ல. அம்பாறையிலிருந்து கூட எனக்கு வாக்கு வந்திருக்கின்றது. ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல். அதே போன்று தமிழ் சகோதரர்கள் கூட எனக்கு வாக்கு போட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் நான் நன்றி கூற வேண்டும். ஆனால் இந்த திசை காட்டி என்று போன அந்த 18,000 வாக்குகளில் அரைவாசிக்கு குறைய வாக்குகள் வந்திருந்தாலும் கல்முனை பிரதிநிதித்துவம் நிச்சயமாக காப்பாற்றப்பட்டிருக்கும். கல்முனை பிரதிநிதித்துவம் அழிந்துவிட்டது என்று சில கூலிகள் அவர்களது வேலை ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு கட்சிகளிலும் நம்மளோட பாஷையில் சொல்கிறோம்னா ஒரு பூத், சென்ற முறை சிலிண்டரிலும் இம்முறை திசை காட்டியிலும் அல்லாஹ் காலம் அடுத்த முறை எதில் வருவார்கள் என்று தெரியாது. அவர்கள் இல்லாத அரசியல் கட்சிகளே கிடையாது. ஆனால் அப்படி அந்த 18,000 வாக்குகளை சூறையாடி இந்த மண்ணை அனாதையாக்கி கல்முனையில் இருக்கின்ற பிரச்சனைகளை மறந்து இதற்கு அவர்கள் கல்முனையை பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் ஒவ்வொரு மேடையிலும், நீங்கள் கவனித்திருப்பீர்கள், ஒவ்வொரு மேடையிலும் நான் சொன்ன விடயம்தான், இது ரஹ்மத் மன்சூர் என்ற ஒரு தனி மனிதனின் போராட்டம் அல்ல. இது இந்த பகுதியில் முக்கியமாக கல்முனைக்கான ஒரு போராட்டம். 94ஆம் ஆண்டு, 1994ஆம் ஆண்டு இதே போன்ற ஒரு சவாலை நாம் எதிர்கொண்ட பொழுது 3 அமைச்சர்களை அம்பாறையில் நிறுத்திய வண்ணம் இங்கே முஸ்லீம் அமைச்சர்களை நிறுத்தி, அப்படி இங்கே இருக்கின்ற முஸ்லீம் வாக்குகள் சூறையாடப்பட்டு அங்கே இருக்கின்ற பெரும்பான்மையான எங்களது அம்பாறையில் இருக்கின்ற பிரதிநிதித்துவம் 3 ஆகியது. இதை பல மேடைகளில் மிகவும் ஆணித்தனமாக நான் கூறி வந்தது உண்மை, நீங்கள் நன்கு அறிவீர்கள். இருந்தபோதிலும் இம்முறை சகோதரர் புகாரி அவர்களை அவர்கள் ஆதரிப்பதாக கூறி இறுதியில் 3 அல்ல 4 பெரும்பான்மை சகோதரர்களுக்கு இந்த மண்ணை, இந்த பிரதேசத்தை, இந்த மாவட்டத்தை தாரவாத்து கொடுத்து இங்கே எந்த பிரதிநிதியும் வரக்கூடாது என்ற அந்த இலக்கில் இருந்து அவர்கள் சேவை செய்து அவர்கள் அதை மிகவும் கச்சிதமாக, ஆனால் நான் அது கவடத்தனம் என்று தான் எடுப்பேன். அரசியல் என்றால் நேராக மோத வேண்டும், ஜனநாயக ரீதியில் நாம் நடக்க வேண்டும், மக்களை ஒரு காவு கொள்வதற்கான ஒரு தீர்மானமாக எடுத்து இவர்கள் செய்த இந்த வேலை, இதன் தாக்கம் மக்களுக்கே அது போய் சேரும். என்னவென்றால் இங்கே இருக்கின்ற மக்கள், அதுவும் கல்முனையை எடுத்துக்கொண்டால், கல்முனை என்பது எல்லோரையும் வாழ வைத்த மண். இந்த மண்ணுக்கு துரோகம் செய்தவர்கள் யார் என்பதை மக்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். இதற்குரிய பதிலை மக்கள் கொடுப்பார்கள், கொடுக்க வேண்டும் என்று நான் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று மற்ற விடயங்களுக்கு போக போனால் நிச்சயமாக நமது முஸ்லிம்களை எடுத்துக்கொண்டால் முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவம் பாராளுமன்றத்தில் முக்கியமாக அவசியமான அத்தியாவசியமான ஒரு காலகட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பல விதமான கருத்துக்கள் முன்வைத்த நிலையில் குறைந்தது நமது பெர்சன்டேஜ், நமது வீதாசார அடிப்படையில் முஸ்லீம் பிரதிநிதித்துவம் 22வது பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நான் நினைக்கின்றேன் 17 18 தான் வந்திருக்கின்ற இந்த சூழலில் நிச்சயமாக அரசாங்கத்தில் இருக்கின்ற NPP அரசாங்கத்தில் இருக்கின்ற அந்த முக்கியஸ்தர்கள் தீர்மானம் ஒன்று எடுத்து இங்கே தேர்தல் கேட்டு தோத்த அந்த சகோதரர்களுக்கு கூட கொடுத்து நமது இந்த பிரதிநிதித்துவத்தை நமது பெர்சன்டேஜ், நமது வீதாசார அடிப்படையில் அந்த 22 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருவதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையுடன் பேசிக்கொண்டிருக்கின்றேன். கட்சியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் நிச்சயமாக கூற வேண்டும். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அந்த மரம் இங்கே தான் முளைத்தது. இந்த மரத்தின் பல சவால்களுக்கு மத்தியில் மறைந்த பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்கள் கொண்டு வந்த அந்த உரிமைக்கான முஸ்லிம்களின் குரலான ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இன்று கல்முனையில் தோற்று நிற்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். அதுவும் முஸ்லீம் காங்கிரஸினால் அடையாளப்படுத்தப்பட்டு முஸ்லீம் காங்கிரஸின் சுயபோகங்களை, பதவிகளை அலங்கரித்து அதிலிருந்து இன்று முஸ்லீம் காங்கிரஸுக்கே அந்த குரோதமான அந்த நச்சுத்தனமான செயலை செய்துவிட்டு இன்று வெடில் போடும் அளவிற்கு இந்த மக்களை தூண்டிய அந்த அரசியல்வாதியை நினைத்தால் மிகவும் கவலையாக இருக்கின்றது. அரசியல் என்றால் ஒரு பக்குவம் இருக்க வேண்டும். நாங்கள் எங்களது மேடைகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள், நாங்கள் ஒருவரையும் தாக்கவில்லை. இந்த மண்ணை எப்படி பாதுகாக்க வேண்டும், இந்த மண்ணுக்கான அபிவிருத்தி திட்டங்கள் எப்படி வர வேண்டும், பிரதேசவாதத்தை எப்படி நாம் ஒழிக்க வேண்டும், நாம் எப்படி நாம் உண்மையாக வாழ வேண்டும், எப்படி சகஜீவமாக நமது அபிவிருத்தி திட்டங்கள் எப்படி இந்த மண்ணுக்கும் இந்த மாவட்டத்துக்கும் வர வேண்டும் என்பதை ஒரு குறிக்கோளாக கொண்டுதான் நான் எங்களது பேச்செல்லாம் அமைந்திருந்தது. ஆனால் குரோதமான அரசியலிலிருந்து மக்கள் விடுபட வேண்டும். இப்படிப்பட்ட தீய அரசியல்வாதிகளை மக்கள் இனங்காண வேண்டும். ஆனால் இங்கே நடந்திருக்கின்ற முஸ்லீம் காங்கிரஸ் என்ற பேரியக்கத்தை யாராலும் அழிக்க முடியாது. அதை மக்கள் மீளவும் இந்த மாவட்டத்தை உறுதி செய்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், தமிழரசி கட்சி கூட அதன் ஆணிவேரை உசுப்பி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அல்ஹம்துலில்லா நமது தலைவர் மதிப்புக்குரிய ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் மீண்டும் அந்த பாராளுமன்றத்தின் எமது குரலாக, இந்த சமூகத்தின் குரலாக அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டது மிகவும் நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர் இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் தாலா நிச்சயமாக ஒரு தீர்மானத்தை அந்த இதை நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம்.
அல்லாஹ்வுக்கு நன்றி கூறியவனாக மீண்டும் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, அரசியலுக்கு அப்பால் சமூகம் என்ற ரீதியில் நாம் ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் இந்த சமூகத்துக்கான விமோசனம் கிடைக்கும். முஸ்லீம் காங்கிரஸ் என்பது தனி மனித அரசியல் அல்ல. இது சமூகமயப்படுத்தப்பட்ட ஒரு அரசியல் இயக்கம். இந்த இயக்கத்துக்கு சவால்கள் என்பது புதிதுமல்ல. ஆனால் இந்த இயக்கத்தை அல்லாஹ் பெரியவன், யாராலும் அழிக்க முடியாது. இது அடுத்த தலைமுறைக்கு செல்ல வேண்டும். இளைஞர்கள் இதில் ஒன்று சேர வேண்டும். நமது சமூகம் ஒன்றாக பயணிக்க வேண்டும். இந்த சமூகத்தில் எந்த விதமான இந்த கருத்து முரண்பாடுகள் தொடர்ந்து இருக்கக்கூடாது. நமது ஒற்றுமையே நமது பலம். ஒற்றுமையின் மூலம்தான் நமது சகல விதமான உரிமைகள், நமது பாதுகாப்பு, நமது கலாச்சார பண்பாடுகள், நமது அபிவிருத்திகள், இவை அனைத்தையும் நாம் வென்றெடுப்பதென்றால் நாம் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும். கட்சி முரண்பாடுகள் இருக்கலாம், கட்சிக்குள் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. சமூகம் ஒன்றாக பயணிக்க வேண்டும். சமூகத்தில் நாம் பிழை காணக்கூடாது. நான் அடிக்கடி சொன்னேன், இது கல்முனையில் சொல்கின்ற செய்தி, இது தேசிய செய்தி மட்டுமல்ல, இது ஒரு சர்வதேசத்துக்கு கொடுக்கக்கூடிய செய்தி என்று. இந்த வருங்காலம் மிகவும் சவாலான ஒரு காலம். அந்த காலத்தில் இங்கே உள்ள பிரதிநிதித்துவத்தை அளித்தது தாங்கள் அடைந்து கொண்ட வெற்றி என்று நினைத்தால் அதைப்போல் ஒரு கோழை இருக்க முடியாது. ஆகவே அன்புக்குரிய எனது மாவட்ட மக்களே, எனது ஊர் மக்களே, நான் உயிரிலும் மேலாக நான் மதிக்கின்ற கல்முனை மக்களே, எனது தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை எனது தேர்தல் பிரச்சாரத்தில் எனக்காக வாக்களித்து நமது இயக்கத்தை மீள வாழ செய்த உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்ல ஒரு எதிர்காலத்தை, சுபிட்சமான எதிர்காலத்தை கொடுப்பான் என்று வேண்டியவனாக விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.